இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு தடம் மாறிய சொற்களை இணை. வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இங்கே கொடுக்கப்பட்டுள்ள நான்கு சொற்களை வரிசைப்படுத்தி சரியான வாக்கியத்தை அல்லது பழமொழியை ஐந்து வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். விளையாட தயாரா? வரிசைப்படுத்த வேண்டிய சொற்கள் போட்டு, இழு, வராலை, கெண்டையை. சரியான பதில் கெண்டையை போட்டு வராலை இழு. நிற்குமா பழுத்த கொம்பிலே பழம். சரியான பதில் பழுத்த பழம் கொம்பிலே நிற்குமா. எழுத்தும் தகும் எண்ணும் கண்ணென. சரியான பதில் எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும். கெடும் வாயால் தன் தவளை. சரியான பதில் தவளை தன் வாயால் கெடும். தெரியும் பயிர் விளையும் முளையிலே.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
புரட்டும் உருட்டும் சிறப்பை ஒடுக்கும். சரியான பதில் உருட்டும் புரட்டும் ஒடுக்கும் சிறப்பை. தடவி மூளையை தலையை உரிவான். சரியான பதில் தலையை தடவி மூளையை உரிவான். கல்வியில் சிலையில் எழுத்து இளமையில். சரியான பதில் இளமையில் கல்வி, சிலையில் எழுத்து. கருத்தால் வரும் மழை வடக்கே.
சரியான பதில் வடக்கே கறுத்தால் மழை வரும். மாட்டுக்கு அக்கரை இக்கரை பச்சை.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
பொற்கலம் வெண்கலம் ஒளிக்கும் ஒளிக்காது. சரியான பதில் பொற்கலம் ஒளிக்காது, வெண்கலம் ஒளிக்கும். தப்பி கிணற்றுக்கு தீயிலே பாய்ந்தான். சரியான பதில் கிணற்றுக்கு தப்பி தீயிலே பாய்ந்தான். மாடு சுமக்காது துள்ளுகிற பொதி. சரியான பதில் துள்ளுகிற மாடு பொதி சுமக்காது. செடியிலே வணங்காததா வணங்கும் மரத்திலே. சரியான பதில் செடியிலே வணங்காததா மரத்திலே வணங்கும். நஞ்சு மிஞ்சினால் அளவுக்கு அமுதமும்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
நொண்டி சாக்கு குதிரைக்கு சறுக்கினது. சரியான பதில் நொண்டி குதிரைக்கு சறுக்கினது சாக்கு. குணம் குலம் பெரிதே அன்றி பெரியதன்று. சரியான பதில் குணம் பெரிதே அன்றி குலம் பெரிதன்று. திடலாகும் கடலாகும் திடல் கடல்.
சரியான பதில் கடல் திடலாகும், திடல் கடலாகும். பானையிலே தரையிலே தவிடு தங்கம். சரியான பதில் தங்கம் தரையிலே தவிடு பானையிலே. அல்லற் அறிவு அற்ப கிடம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
கொண்டாட்டம் திண்டாட்டம் நண்டுக்கு நரிக்கு. சரியான பதில் நரிக்கு கொண்டாட்டம், நண்டுக்கு திண்டாட்டம். மதத்தால் இழக்கும் வாழ்வு வாய். சரியான பதில் வாய் மதத்தால் வாழ்வு இழக்கும். கணக்கை பிணக்கு வரும் பார்த்தால். சரியான பதில் கணக்கை பார்த்தால் பிணக்கு வரும். இல்லாது அள்ளாது பிறவாது குறையாது. சரியான பதில் இல்லாது பிறவாது அள்ளாது குறையாது. போச்சு போனால் சொல்லு பல்லு.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.